உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் கூட்டணி பேரம், ஒரு தொகுதியும் பத்து டாஸ்மாக் கடையும் கேட்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஒரு தொகுதியும் பத்து டாஸ்மாக் கடையும் கேட்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. தலைவர்கள் மறைமுகமாகவே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்கள் பிரச்சனை, மக்கள் சந்திப்பு என்று கூறி ஏறத்தாழ தேர்தல் பிரச்சாரத்தை இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லலாம். அதே போன்று கூட்டணி பேச்சுவார்த்தையும் இலைமறை காய்மறையாக நடந்து வருகிறது, திரைமறைவில் நடை நடந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு குட்டி கட்சி தலைவர் ஒரு தொகுதியும் பத்து டாஸ்மாக் கடையும் என்று பேரம் பேசுகிறார். அதாவது தேர்தலில் தனக்கு ஒரு தொகுதி வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்க, ரெண்டு தொகுதி வேணும், ஐந்து தொகுதிகள் வேணும், பத்து தொகுதிகள் வேண்டும் கேட்பாங்க. அப்புறம் காலப்போக்கில் எப்படி மாறுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரெண்டு தொகுதியும் இருபது கோடியும் வேணும் அப்படிம்பாங்க தேர்தல் செலவுக்கு. ஐந்து தொகுதியும் ஐம்பது கோடியும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. இப்போ ஒரு தலைவர் கேட்குறாப்புல, எனக்கு ஒரு தொகுதியும் பத்து டாஸ்மாக் கடையும் வேணும் அப்படிங்கிறார். ஆச்சரியமா இருக்கா? அந்த தலைவர் வேறு யாரும் அல்ல, புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது தனக்கு இரண்டு டாஸ்மாக் கடைகள் ஒதுக்குமாறு ஜெயலலிதாட்ட கேட்டிருந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் கடையில் வந்து மாதம் மாதம் வட்ட செயலாளர்களுக்கு, ஆளுங்கட்சி வட்ட செயலாளர்களுக்கு மாதம் மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கும் நேர்ந்து விட்டுருவாங்க. நீ வந்து இந்த டாஸ்மாக் கடை, கூடல் நகர் டாஸ்மாக் கடை, இது வந்து கூடல் நகரில் வந்து ஒரு மூணு பிரான்ச் இருக்குன்னா அந்த மூணு பிரான்ச்சில் ஒவ்வொரு பிரான்ச்சு எடுத்து ஒரு வட்ட செயலாளர், இருபதாவது வட்ட செயலாளருக்கு நீ மாதம் முப்பதாயிரம் கொடுத்துடணும், நீ வந்து நாற்பதாவது வட்ட செயலாளருக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தான் இந்த வட்ட செயலாளர்களுக்கு வருமானம். அதே மாதிரி இன்றைக்கி டாஸ்மாக் கடையை வந்து எனக்கு பத்து டாஸ்மாக் கடையை நேர்ந்து எனக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறாப்புல. ஏன்னா பத்து டாஸ்மாக் கடைனா மூணு லட்ச ரூபா ஆச்சு. ஆக புதிய தமிழகம் கட்சி தலைவர் வித்தியாசமாக கோரிக்கை வைக்கிறாப்புல திமுக கிட்ட. என்னன்னா, ஒரு தொகுதியும் பத்து டாஸ்மாக் கடையும் தனக்கு ஒதுக்குமாறு கோரிக்கை வைக்கிறாப்புல. ஆனால் இவர் தான் வந்து கல் மதுவுக்கு எதிராக போராடுறதா வந்து அறிவிச்சிருக்காப்புல, போராட்டம்லாம் நடத்துகிறாப்புல. ஆனால் பத்து டாஸ்மாக் கடை எனக்கு ஒதுக்குங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காப்புல. ஆனால் திமுக இவரை சீன்ற மாதிரி கிடையாது. ஏன்னா வந்து இருக்கிற கூட்டணியே போதும் அப்படிங்கிற முடிவில் இருக்குது. ஆனால் திமுக கிட்ட புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தனக்கு ஒரு தொகுதியும் பத்து டாஸ்மாக் கடையும் என்று திமுக சம்மதிக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.